Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா எல்லாமே மிக்சடாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. ஐம்பொனில் dollar chain, 1 gram model chain எல்லாமே மிக்சடாக ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோஸ் போடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு கிவ்அவேவும் கொடுத்துடலாம். ஒரு க்யூட்டான பியோர் ஐம்பொனில் ஒரு இயரிங் தான் இந்த வீடியோவுக்கு கிவ்அவே. செம்ம க்யூட்டான கிவ்அவேங்க இது. பியோர் ஐம்பொன் இது. ரூபி ஸ்டோன்ஸில், ரூபி வித் ஏடி ஸ்டோன்ஸில். இந்த கிவ்அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக இந்த கிவ்அவே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா பியோர் ஐம்பொனில் டாலர் செயின். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. டாலர் நியூ பேட்டர்ன், மூணு இடத்துல உங்களுக்கு மகாலட்சுமி வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். தாமரையில் மகாலட்சுமி, ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸில். பேக் சைடு நல்லா க்ளோஸ்டாக இருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைனும் ப்ளைனும் இருக்கா மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துருங்க. பேக் சைடு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பு. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். உற்பத்தி விலைக்கே கிடைக்க போகுது. நல்ல ஒரு ஆஃபர், அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸும் கூட. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 699 ரூபா தாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ். உற்பத்தி விலையிலேயே உங்களுக்கு கிடைக்கிது. பியோர் ஐம்பொனில் டாலர் இது. சூப்பராக இருக்குங்க. தாமரையில் மகாலட்சுமி, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கஸ்டமைஸ் பண்ண ஒரு தாலி கலெக்ஷன்ஸ். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இதில் வந்து செட்டாக உங்களுக்கு தொப்பை தாலி, ஒரு ஜோடி குண்டு, நாணல், கால் சவரம் எல்லாமே செட்டாக கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. பேக் சைடு இந்த மாதிரி நாமம் போட்டிருப்பாங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் வர்றது பாருங்கள், நாமம் போட்டிருப்பாங்க. செயின் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொனில் கேரண்டில் கெட்டி செயின், நல்ல ஒரு கெட்டி தாலி சரடுன்னு சொல்லுவாங்கள்ல. செயினில் நிறைய பேருக்கு தெரியும் கெட்டி சரடு எப்படி இருக்கும்ன்ட்டு. அந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டி சரடு இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ஜோடி கால் சவரம், நாணல் எல்லாமே அட்டாச்சாக வந்துடும். ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம்.
நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் 699 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 ரூபா மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. செட்டாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கு. நீங்கள் அப்படியே வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 1 கிராம் மாடலில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் செயின் கலெக்ஷன்ஸுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஷைனி ஒர்க்கோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ளவர் பேட்டர்ன். ஒரு சரடு கூட சிம்பிளாக ஒரு செயின் போடணும்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். உங்களுக்கு எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் வராது. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கேரண்டியில் வரும். 8 படியில் 24 இன்ச்சஸ் செயின். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். 499 ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படி ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். நவரத்ன பேட்டர்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ் செம்ம க்யூட்டான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நடுவில் பேர்லில் முத்து முத்து கம்பல் பிடிக்காதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. நடுவில் அழகாக உங்களுக்கு பேர்லில் சுற்றி உங்களுக்கு வந்து நவரத்தின கலரில் எல்லா கலருமே மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். இது எல்லா சாரீக்குமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 299 மட்டும்தான். வேணுன்றவங்க இந்த நவரத்ன இயரிங்கை புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு இயரிங். எல்லா பீஸுமே மூவ் ஆயிடுச்சுங்க. இந்த சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன் இயரிங் தோடு தான். அழகான ஒரு க்யூட்டான ஒரு தோடு இது. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல் தோடு இது. ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சவரம் பேட்டர்னில் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்கள். மேலே இருக்க ஸ்டட்டு தாங்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அழகாக சின்ன கல்ல ஒரு 7 கல் தோடில் நடுவில் ரூபி ஸ்டோன்ஸ் வரா மாதிரி ஸ்க்ரூ பேக்கு பேட்டர்ன் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் ரூபியில் ரூபி ஸ்டோன்ஸ் ஒரு 4 ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. ஒயிட் வித் ரூபி நல்லாவே இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணிங்கன்னா இது பியோர் ஐம்பொன்னில் கல் தோடுங்க. ஒரு 5 to 10 years உங்களுக்கு இது மெயின்டைன் ஆகும். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே கீழே ஃபுல்லாக ஒயிட் ஹேங்கிங்ஸ் உங்களுக்கு சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு இப்போ கொடுக்குறோங்க 350 மட்டும்தாங்க. இவ்வளோ பெரிய ஐம்பொன் கல்கம்பல் 350 ரூபா மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ், உற்பத்தி ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 1 கிராம் மாடலில் டாலர் செயின். நல்ல ஒரு சன்ஃப்ளவர் பேட்டர்ன் ஒயிட் வித் ரூபியில் ஹேங்கிங்கில் ஃபுல்லாக ட்ராப்ஸ் வரா மாதிரி நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே 916ல் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங் அதே லுக்கு உங்களுக்கு கிடச்சிரும். ஃபுல் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா கேரண்டி செயினுக்கும் இந்த 1 கிராம் செயினுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்பவே நல்லாயிருக்கு பாருங்கள். அந்த ஃப்ளவர் மாடலில் ஷைனிங் ஒர்க் கொடுத்துருக்கு. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 26 இன்ச்சஸ் பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட். 899 மட்டும்தாங்க. உற்பத்தி பண்ண விலையிலே நம்ம கொடுக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன்னில் கேரண்டியில் தாலி சரடு. இதுவுமே ஒரு சூப்பர் பேட்டர்னுங்க. முகப்பு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி செம்ம க்யூட்டாக இருக்கு பாருங்கள். மேலேயும் கீழேயும் ஃப்ளவர் பேட்டர்ன், நடுவில் Mahalakshmi, full white. Back side நல்ல ஒரு ஃப்ளாட், எதுவும் கழுத்தை உறுத்தாத மாதிரி எந்த அளவுக்கு ஷைனிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவும் இருக்காது. லைட் வெயிட் தான். உங்களுக்கு கழுத்தில் வியர் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு சங்கடமும் இருக்காது. செயின் வந்து மீடியம் சைஸ் ஐம்பொன் தாலி சரடு. வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், வளையமும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் முகப்பு செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தாலி சரடாகவும் கோத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். 520 ரூபா மட்டும்தான். உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். 520 தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கல்லடிகைங்க. செம்ம க்யூட்டான ஒரு கல்லடிகைங்க. ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. பட்டை செயின் டைப்பில் பேட்டர்ன், ஃபுல் ஒயிட் உங்களுக்கு பேட்டர்ன், ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்கும். 299 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செட்டாக கஸ்டமைஸ் பண்ண தாலிங்க, தொப்பத்தாலி. இதில் நாமம் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஏற்கனவே இது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். செட்டாக கஸ்டமைஸ் பண்ண ஒரு தாலி உங்களுக்கு இது நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் 260 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துருக்கோம். நீங்கள் தனித்தனியாக வாங்கினா உங்களுக்கு நிறைய காஸ்ட் ஆகும். இது உங்களுக்கு நல்ல ஒரு சேவிங்ஸ். 260 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஏடி ஸ்டோன் இயரிங்க. இதுவும் நல்லா க்யூட்டாக இருக்கும். எம்ரால்ட் ஸ்டோன்ஸ் வித் ரூபி ரெண்டு கலரில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. செம்ம க்யூட்டான ஒரு இயரிங். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே 916இல் இருக்கா மாதிரியே இருக்கும். எல்லாமே இதில் இருக்க எல்லா கலர்ஸுமே ஆல்மோஸ்ட் ஸ்டாக் அவுட்டுங்க. இதில் ஒரு ரெண்டே கலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 260 மட்டும்தான். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே 916இல் இருக்க மாதிரி ஜிஆர்டி இயரிங் மாதிரியே இருக்குது பாருங்கள். ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ்லேயே இருக்குது. அதனால தான் அப்படி சொல்கிறோம். எம்ரால்ட் ஸ்டோன்ஸ் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 260 தான். ஸ்க்ரூ பேக். இதில் இன்னொரு கலருமே அவைலபிள். எம்ரால்டு வித் ரூபி. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே 260 தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.